அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து இறைவனின் முதன்மையான மூன்று படைப்புகளை பற்றி பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. முதல் மூன்று படைப்புகள் பற்றி விளக்கமாக குர்ஆன் வசனங்களோட முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நாலாவது தண்ணீர். அர்ஷ் தண்ணீரின் மீது இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய ஹதீஸில் வந்திருக்கு. சஹீஹ் அல் புஹாரி ஹதீஸ் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்று, ஏழாயிரத்தி நானூற்றி பதினெட்டு, இன்னொரு நூல் சஹீஹ் முஸ்லீம்லையும் ஹதீஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு, அந்த அந்த மூணு ஹதீஸ்லாம் இடம்பெற்றிருக்கு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் என்னிடம் ஆதியான படைப்பை பற்றி கேட்கிறார்கள். அதற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மட்டுமே இருந்தான், வேறு எதுவும் இருக்கவில்லை. அவனது அர்ஷ் தண்ணீரின் மீது இருந்தது. பின்னர் அவன் வானங்களையும் பூமியையும் உருவாக்கினான். மேலும் லவ்ஹுல் மஹ்ஃபூஸில் அனைத்தையும் எழுதி வைத்தான். இந்த ஹதீஸில் வந்து அர்ஷ் தண்ணீரின் மீது இருந்தது என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலம் தண்ணீரும் ஆரம்ப கால படைப்புகளில் ஒன்று தான் அப்படின்னு வந்து நமக்கு வந்து விளங்குது. அஞ்சாவது வந்து வானங்களும் பூமியும் பற்றி குரானில் வந்து அல்லாஹ் சொல்கிறான். அல் குரானில் சூரா ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலாவது வசனத்தில், இன்ன ரப்பக்கும் உல்லாஹுல்லதி ஹலக்க சமாவாதி வல்லர்ல பி சித்ததி ஐயாமியம் சும்மஸ்தவா அலல் அர்ஷ். அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக உங்கள் இறைவனாகிய அல்லாஹ் தான் ஆறு நாட்களில் வானங்களையும் பூமியையும் படைத்து பின் அர்ஷின் மீது தன் ஆட்சியை அமைத்தான். யோஷில் லைல யோஷில் லைலன் நஹார எத்துலுபுஹு ஹசீசா. அவனே இரவை கொண்டு பகலை மூடுகிறான், அவ்விரவு பகலை வெகு விரைவாக பின்தொடர்கிறது. வஷம்சு வல்கமர வன் வன் நுஜூம வசஹராத்தியம் பி அம்ரிஹி அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு தபாரகுல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இன்னும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் தன் கட்டளைக்கு ஆட்சிக்கு கீழ்ப்படிந்தவையாக படைத்தான். அல்லாஹ் சொல்கிறான் இந்த வசனத்தில், நிச்சயமாக உங்கள் இறைவனாகிய அல்லாஹ் தான் ஆறு நாட்களில் வானங்களையும் பூமியையும் படைத்தான். பின் அர்ஷின் மீது தன் ஆட்சியை அமைத்தான். அவனே இரவை கொண்டு பகலை மூடுகிறான். அவ்விரவு பகலை வெகு விரைவாக பின்தொடர்கின்றது. இன்னும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் தன் கட்டளைக்கு ஆட்சிக்கு கீழ் கீழ்ப்படிந்தவையாக படைத்தான். இந்த வசனத்தில் அல்லாஹ் வந்து வானங்களையும் பூமியையும் ஏழு நாட்களில் இறைவன் படைச்சதா வந்து குரானில் சொல்லியிருக்கான். இன்னமும் சூரா நாற்பத்தி ஒன்று வசனம் பதினொன்றில் வானம் புகை புகையாக இருந்தபோது சூரா பதினொன்று வசனம் பதினொ சூரா நாற்பத்தி ஒன்று வசனம் பதினொன்றில் வானம் புகையாக இருந்தது, வானம் புகையாக இருந்தபோது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கா. இன்னொரு சூரா நாற்பத்தி ஓராவது சூரா, அதே சூறால வசனம் பன்னிரெண்டில் சொல்லியிருக்கான், இரண்டு நாட்களில் அவற்றை ஏழு வானங்களாக உருவாக்கினோம், இரண்டு நாட்களில் அவற்றை ஏழு வானங்களாக உருவாக்கினோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதே வசனம் அல் பக்கரா சூரா இரண்டு இருபத்தி ஒம்போதாவது வசனத்துலையும் ஏழு வானங்களாக அமைக்கப்பட்டன, வானம் ஏழு புகையாக இருந்தது, அது வந்து ஏழு வானங்களாக அமைக்கப்பட்டன அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கான். சூரா எழுபத்தி ஒம்பது முப்பதாவது வசனம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இந்த மூணு வசனத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். பூமி அதன் மீது விளைச்சல் பயிர்கள் மலைகள் மலைகளை வந்து உருவாக்குனதா வந்து அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்லியிருக்கான், பூமி அதன் மீது விளைச்சல் பயிர்கள் மற்றும் மலைகள் இது எல்லாத்தையும் வந்து அல்லாஹ் உருவாக்குனதா அவன் சொல்லியிருக்கான். ஆறாவது சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் பற்றி அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கான். சூரா ஆறு வசனம் தொண்ணூற்றி ஆறில் ஃபாகுல் இஸ்பாஹி வஜஅல லைல சகனவ் வஷம்ச வல்கமர ஹுஸ்பா ஹுஸ்பானா தாலிக தக்தீருல் அசீசுல் அலீம். அவனே பொழுது வி விடியச் செய்பவன், நீங்கள் களைப்பாரி அமைதி பெற அவனே இரவையும் காலக்கணக்கினை அறிவதற்காக சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினான். இவையாவும் வல்லமை இவையாவும் வல்லமையில் மிகைத்தவனும் எல்லாம் அறிந்தோனுமாகிய இறைவனின் ஏற்பாடாகும். அவனே பொழுது விடியச் செய்பவன், நீங்கள் களைப்பாரி அமைதி பெற அவனே இரவையும் காலக்கணக்கினை அறிவதற்காக சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினான். இவையாவும் வல்லமையில் மிகத்தோ மிகைத்தோனும் எல்லாம் அறிந்தோனுமாகிய இறைவனின் ஏற்பாடாகும். அடுத்து அதே அல் குரான்ல இருபத்தி ஓ ஒன்றாவது சூரா முப்பத்தி மூணாவது வசனம், வஹுவல்லதி ஹலக்கல் லைல வன்னஹார வஷம்ச வல்கமர குல்லு குல்லும் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன். இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். வானில் தத்தம் குறிய வட்ட வரைக்குள் ஒவ்வொன்றும் நீந்துகின்றன. என சொல்லியிருக்கான்ல. இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். வானில் தத்தம் குறிய வட்ட வரைக்குள் ஒவ்வொன்றும் நீந்துகின்றன. அல் குரான்ல சூரா நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஏழுல அல்லாஹ் மறுபடியும் சொல்கிறான், ஒமின் ஆயாத்திஹில் லைலு வன்னஹார வஷம்ச வஷம்சு வல் கமரு லா யஸ்ஜுதுல் லா யஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமரி வஸ்ஜு வஸ்ஜுது லில்லாஹில்லதி ஹலக்கஹுன்ன இன்ன குன்தும் இய்யாஹு யஅபுதூன்.
இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். ஆகவே நீங்கள் அல்லாஹுவையே வணங்குகிறவர்களாக இருந்தால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சுஜூது செய்யாதீர்கள். இவற்றை படைத்தவனாகிய அல்லாஹுவுக்கே சுஜூது செய்யுங்கள். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? இரவும் பகலும் சூரியனும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். ஆகவே நீங்கள் அல்லாஹுவையே வணங்குகிறவர்களாக இருந்தால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சுஜூது செய்யாதீர்கள். இவற்றை படைத்தவனாகிய அல்லாஹுவுக்கே சுஜூது செய்யுங்கள். இன்னொரு இன்னொரு ஆயத்தில் சொல்லியிருக்கான், அல் குர்ஆன் பதினாறாவது சூரா பன்னிரெண்டாவது வசனம், வஸ்ஸஹர லக்குமுல் லைல வன்னஹார வஷ்ஷம்ஸ வல் கமர வன்னுஜூமு முஸஹராத்து பி அம்ரிஹி இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லகௌமி யாகிலூன். இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் உங்கள் நலனுக்காக வசப்படுத்தி கொடுத்துள்ளான். அவ்வாறே நட்சத்திரங்களும் அவன் கட்டளைப்படியே வசப்படுத்தப்பட்டுள்ளன. நிச்சயமாக இதிலும் ஆய்ந்தறியக்கூடிய மக்கள் கூட்டத்தாருக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லாஹ் சொல்றான், இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் உங்கள் நலன்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துள்ளான். அவ்வாறே நட்சத்திரங்களும் அவன் கட்டளைப்படியே வசப்படுத்தப்பட்டுள்ளன. நிச்சயமாக இதிலும் ஆய்ந்தறியக்கூடிய மக்கள் கூட்டத்தாருக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. இப்போ வந்து நம்ம வந்து ஆறு படைப்பை பற்றி பார்த்தோம். இறைவன் வந்து முதல்ல அர்ஷை, அதாவது இறைவனுடைய அரியாசனத்தை வந்து அல்லாஹ் படைச்சான். இரண்டாவது கலம், பேனா, தக்தீர் எனும் விதியை எழுதக்கூடிய பேனா வந்து படைச்சான். மூன்றாவது அல்-லவ்ஹுல் மஹ்ஃபூஸ், இறைவனால் பாதுகாக்கப்பட்டு மறைக்கப்பட்ட பலகை. அது என்னன்னா ஆரம்பத்திலிருந்து மறுமை வரைக்கும் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அந்த பலகையில தான் பாதுகா பாதுகாத்து வச்சிருக்கான். நாலாவது தண்ணீர். தண்ணீர் வந்து அர்ஷின் கீழ் இருந்தது. ஆரம்ப காலத்தில் இரு ஆரம்ப காலத்திலிருந்தே தண்ணீர் க தண்ணீர் இருந்திருக்குன்றதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது வானங்களையும் பூமியையும் ஏழு நாட்களில் இறைவன் படைச்சதா சொல்லியிருக்கான். முதல்ல வானம் புகையாக இருந்தது. பிறகு ரெண்டு நாட்களில் அது ஏழு வானங்களாக படைச்சிருக்கான். அடுத்து பூமியை அடுத்து வந்து பூமியை விரிச்சிருக்கான். அஞ்சா அடுத்து பூமியை விரிச்சிருக்கான். அதில் விளைச்சல் பயிர்களை உருவாக்கி உருவாக்கியிருக்கான். மலைகளையும் நிலைநாட்டியிருக்கான். ஆறாவது சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை படைச்சிருக்கான். இறைவன் படைப்புகளை, அதாவது இறைவன் இன்னமும் அந்த குரான்ல சொல்லியிருக்கான், இறைவனின் படைப்புகளை வணங்காதீர்கள், எல்லாவற்றையும் படைத்த இறைவனை வணங்குங்கள் என்று இறைவனை எச்சரிக்கை செஞ்சிருக்கான். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் வீடியோஸில் வந்து இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் அனைவருக்கும் நேரான வழியை காட்டி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.